டாஸ்மாக்புரம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ஏறக்குறைய ஒவ்வொரு ஆணும் குடிக்காத நாள் வீணான நாள் என்று நம்பினார்கள். எனவே ஒவ்வொரு மாலையும் அவர்கள் உள்ளூர் சாராயக் கடையில் கூடினர். ஒரு நாள் கிராமத் தலைவர் அறிவித்தார், நாளை நமது மாபெரும் விளையாட்டுப் போட்டி, அனைவரும் பங்கேற்க வேண்டும். உற்சாகமடைந்த ஆண்கள் குடித்த பிறகு பயிற்சி செய்ய முடிவு செய்தனர். ஏனென்றால் மது அவர்களுக்கு இரட்டிப்பு ஆற்றலைக் கொடுக்கும் என்று நம்பினர். ராமு 100 மீட்டர் ஓட முயன்றான். ஆனால் 10 அடிகள் ஓடியதும் இறுதி கோட்டை அடைந்துவிட்டதாக நினைத்து ஒரு தென்னை மரத்தை கட்டிப்பிடித்தான். சோமு உயரம் தாண்டுதலில் முயன்றான். ஆனால் மணல் குழிக்குப் பதிலாக ஒரு சேற்றுக் குளத்தில் குதித்து ஒரு சாக்லேட் சிலை போல வெளியே வந்தான். குப்பு வட்டு எறிய முயன்றான். ஆனால் தற்செயலாக வட்டுக்குப் பதிலாக தனது செருப்பை எறிந்தான். அது நேராக நடுவரின் முகத்தில் போய் விழுந்தது. கூட்டம் வயிறு வலிக்கச் சிரித்தது. அந்த ஆண்களும் சிரித்தார்கள். மறுநாள் காலை அவர்கள் அனைவரும் கடுமையான தலைவலி, வீங்கிய முழங்கால்கள் மற்றும் ஒரு கை முறிவுடன் எழுந்தனர். மருத்துவர் வந்தபோது அவர் அவர்களைக் கண்டித்தார். குடிப்பது உங்களை பலவீனமாகவும் முட்டாளாகவும் நோயாளியாகவும் ஆக்குகிறது. இப்போது நீங்கள் சிரிக்கிறீர்கள், ஆனால் பிற்காலத்தில் அது உங்கள் வாழ்க்கையையே அழித்துவிடும். ஆண்கள் தங்கள் தவறை உணர்ந்தனர். அன்று முதல் அவர்கள் முடிவு செய்தனர், நாங்கள் தண்ணீர் குடிப்போம், சாராயம் அல்ல. வாடிக்கையாக வைத்துக் கொள்வோம், பாட்டிலை தூக்கி எறிவோம். செய்தி: குடிப்பது இன்று வேடிக்கையாகத் தோன்றலாம், ஆனால் நாளை அது உங்கள் ஆரோக்கியம், பணம் மற்றும் மகிழ்ச்சியை திருடிவிடும்.